பஸ்ஸில் படிக்கட்டில் பயணித்து பரலோகம் சென்றால் இழப்பீடு கிடைக்குமா? மோட்டார் வாகன தீர்ப்பாயம் முக்கிய தீர்ப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்று இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் எண்ணிக்கை மிகுந்து காணப்பட்டாலும் பேருந்தை பயன்படுத்துவோர்களின் எண்ணிக்கையும் மிகுந்தே காணப்படுகிறது. குறிப்பாக காலை மற்றும் மாலை நேரத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்கள் பெரும்பாலும் இப்பேருந்துகளையே பயன்படுத்துவதால் அந்நேரத்தில் பெரும் கூட்ட நெரிசல் ஏற்படுவதுண்டு. இதனால் பேருந்தின் உள்ளே இடமில்லாதவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்வதுண்டு. இப்படிக்கட்டு பயணம் சம்பந்தமாக போக்குவரத்து துறை படியில் பயணம் நொடியில் மரணம் என்பது போன்ற வாசகங்களை எழுதி எச்சரித்தாலும் சில சமயம் பேருந்துள்ளே இடமிருந்தாலும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் ஸ்டைலாக படிக்கட்டில் நின்று கொண்டு ஜன்னல் கம்பியை பிடித்து கொண்டு படத்தில் வலம் வரும் ஹீரோக்கள் போன்று தங்களை காட்டிக்கொள்ள முயற்சிப்பதுண்டு. இவ்வகை பயணம் ஆபத்தானது என்று எச்சரித்தாலும் அவர்கள் அதை அலட்சியப்படுத்திவிட்டு தங்களுக்கு எப்பொழுது ஆபத்து வரும் என்பதை எதிர்நோக்கி இருப்பவர்கள் போல் தங்கள் படிப்பயணத்தை தொடர்வதிலேயே ஆர்வம் காட்டுவதுண்டு. அதுவும் இந்நாட்களில் சில மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களை மறந்துவிட்டு தங்கள் குடும்ப நிலை அறியாதவர்களாய் தங்கள் வாலிப வயது முறுக்கில் பேருந்தின் படிக்கட்டுகளில் நின்று கொண்டு ஸ்டைலாக மொபைல் போனை பார்த்து கொண்டே பயணம் செய்வதும் உண்டு. இவ்வகை பயணங்கள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை அறிந்தும் தங்களுக்கு விபத்தை தாங்களாகவே வரவழைத்து கொள்ளும் செயலில் ஈடுபடும் நிலையில் உள்ளனர். இத்தகைய வகையில் பஸ்ஸின் படிக்கட்டில் பயணம் செய்து விழுந்து உயிரிழந்தால் இழப்பீடு ஏதும் பெற சட்டப்படி உரிமை உண்டா என்ற வகையில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கிற்கு மோட்டார் வாகன தீர்ப்பாயம் வழங்கியுள்ள ஒரு முக்கிய தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு தொடுக்கப்பட்ட இடம் மோட்டார் வாகன தீர்ப்பாயம், சென்னை. வழக்கு தொடர்ந்தவர் பஸ்ஸில் படிக்கட்டில் பயணம் செய்து தவறி விழுந்து இறந்த ஒரு மாணவரின் பெற்றோர்.
வழக்கின் சாரம்: மேற்படி நபரின் மகன் பள்ளிக்கு செல்ல பேருந்தில் பயணித்த போது படிக்கட்டில் இருந்து தவறி விழுந்து இறந்து விட்டதாகவும், இதற்கு போக்குவரத்து கழகம் பொறுப்பேற்று அம்மாணவரின் இறப்பிற்கு இழப்பீடாக நாற்பத்தி ஒன்பது லட்சத்தை வழங்க வேண்டும் எனவும் மனு செய்யப்பட்டிருந்தது. இம்மனுவை விசாரித்தறிந்த மோட்டார் வாகன தீர்ப்பாயம் மேற்படி மாணவர் பஸ்ஸில் படிக்கட்டில் பயணம் செய்வது ஆபத்தானது என அப்பேருந்தின் நடத்துனர் மற்றும் அதில் பயணம் செய்த நபர்களால் பலமுறை அறிவுறுத்தப்பட்டும் பஸ்ஸின் ஜன்னல் கம்பியை பிடித்து கொண்டு தொங்கியவாறு பயணம் செய்துள்ளார். இவ்வகை பயணத்தில் அவரது கை நழுவியதால் கீழே விழுந்து மரணம் அடைந்துள்ளார் என மூன்றாம் தரப்பு நபர் ஒருவரால் உண்மை நிலை புகாராக அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவரது இறப்பிற்கு போக்குவரத்து துறை பொறுப்பேற்க முடியாது. மாணவரின் அஜாக்கிரதையும் அலட்சிய போக்குமே அவரது மரணத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. எனவே பஸ்ஸில் படிக்கட்டில் பயணம் செய்து கவனக்குறைவால் தவறி விழுந்த அம்மாணவரின் இறப்பிற்கு எவ்வகை இழப்பீடும் வழங்க சாத்தியக்கூறு இல்லை என்றவாறு தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன விதிகளை மதிப்போம், விரைவில் மோட்சம் அடைவதை தவிர்ப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.